அந்த வசனத்தை மாதிரி என்னென்னவாமா? நாலாவது அதிகாரம்.
ஆகையால் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும்.
அறிவிலும் என்னதென்ன?
அறிவிலும்.
அறிவில் பெருகணும் மாமா. அறிவில நம்ம என்ன ஆகணும்? பெருகணும். அறிவுன்னு அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து பத்தி பூர்ணமா நீ அறிஞ்சுக்கணும். அவர் யாரு, அப்படின்னா, அவர் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தார், அது வர காரணம் என்ன, அவர் இது இங்க வந்து என்ன பண்ணாரு, அவர் நம்மளுக்கு என்ன சொன்னாரு, A to Z அவரை பத்தி நாம் தெரிஞ்சுக்கணும். அவர் பத்தி என்ன ஒண்ணு, அவர் குணலட்சணங்கள் எல்லாம் என்ன பண்ண, அவர் பத்தி என்ன அறிவில் வளரணும். இப்ப அவருக்கு யோனத்தான் அவன் என்ன வரா பிறகுறான்னா எல்லா விஷயத்துல என்ன ஆகணும்? சரி, சரீரத்துல பெருசாகிறது இல்ல, அறிவு கூட அவனுக்கு நாலு நாள் என்ன ஆகணும்? வரணும். அதே மாதிரி நம்ம அறிவுல அது கூட யார் எந்த அறிவு? உலகத்துல அறிவு கிடையாது. இப்ப நம்மளாவது கேட்டாக்கா இன்னைக்கு உலகத்தை பத்தி என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல சொல்லிடுவோம். லாஸ்ட் விசுவாசங்க எந்த சினிமா ரிலீஸ் ஆகுதுன்னு கூட சொல்லிடுவாங்க.
அது முடிஞ்சா
யூடியூப்ல விசுவாசங்க எந்த சினிமா ரிலீஸ் ஆகுதுன்னு கூட சொல்லிடுவாங்க.
லாஸ்ட் இருக்குதா, எல்லாம் வந்துகிட்டே இருக்குதல்ல, இழுத்துக்கிட்டே இருந்தா வந்துகிட்டே இருக்கு, எல்லாம் வந்துகிட்டே இருக்குதல்ல, இழுத்துக்கிட்டே இருந்தா வந்துகிட்டே இருக்கு.
யூடியூப்ல இருக்குதா? எல்லாத்து பேர் சொல்லிடுவாங்க. வேணா எல்லாத்து பேர் சொல்லிடுவாங்க.
அவர் இயேசுநாதர் பத்தி சொல்ல சொன்ன,
வேணா அவர் பத்தி என்ன சொல்லுவ நீ?
அவர் இயேசுநாதர் பத்தி சொல்ல சொன்ன,
அவர் பத்தி என்ன சொல்லுவ நீ? அவரை பத்தி உன்னை சொல்ல, அவரை பத்தி உன்னை சொல்ல சொன்னாக்க என்ன சொல்லுவ? இயேசு கிறிஸ்து பத்தி நீ அறிஞ்சாதான் அந்த மாதிரி என்ன ஆகணும்? எழுவ வளர முடியும். நம்ம எல்லாரும் எது மாதிரி ஆகிறோம்னா அவருடைய ரூபத்தில் நம்ம என்ன ஆகணும்? மாறணும் இருக்குது இல்ல வச்சனத்துல. நம்ம யாரு யார் மாதிரி மாறணும்? நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்து மாதிரி நம்ம என்ன ஆகணும்? மாறணும்னா அவர் பத்தி தெரிஞ்சாதானா? வேற மேல வேஷம் போட்டுக்கிறதா? வேஷம் போட்டுக்கிற நமக்கு அவர் பத்தி அவர் பார்த்துருந்தா நம்ம அவர் மாதிரி வேஷம் கூட போட முடியாது நம்ம, இல்லையா? இப்போ இயேசு பிரபு மாதிரி நம்ம வேஷம் போடணுமாலும் கூட அவர் கண்ணார பார்த்துருந்தான்னு போட முடியும். வேற நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து பத்தி எதுல இருக்குது? அவர் வசனத்துல இருக்குது.
நம்ம ஏதோ போட்டோல பார்த்து இயேசு கிறிஸ்து மாதிரி இருக்குன்னு நாம நினைக்கூடாது, மைண்ட்ல இருக்கக்கூடாது. அதெல்லாம் எங்க எந்த இயேசு கிறிஸ்து பார்க்கணும்? நம்ம வசனத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பத்தி என்ன இருக்குது, அந்த பிக்சரை நாம என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். அந்த பிரகாரம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. வசனத்துல இயேசு கிறிஸ்து பத்தி என்ன சொல்லி இருக்குது? உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்து எப்படி இருந்திருப்பான்னு ஒரு என்ன பண்ணுவோம், யோசனை பண்ணா என்ன சொல்லுவீங்க நீங்க? இயேசு பிரபு இந்த உலகத்துல இருக்கும்போது எப்படி இருந்திருப்பார்? சரீரத்துல சிவப்பா இருந்திருப்பாரா, கருப்பா இருந்திருப்பாரா, அழகா இருந்திருப்பாரா, அழகு இல்லாம இருந்திருப்பாரா? எப்படி இருந்திருப்பாரு சொல்லுங்க? கூலியா இருந்திருப்பாரா, உயரமா இருந்திருப்பாரா? எல்லாருக்கும் அழகா இருந்திருப்பார்ல ஏமா? இல்ல போட்டோல இருக்குது நம்மளுக்கு அந்த பிக்சர் வரும், நமக்கு போட்டோங்க பார்க்கிறோம்ல, அதில் நம்ம பேர் போட்டோங்க கூட வச்சுக்கிறாங்க இல்லையா? பைபிள் இருக்குது அது மாதிரி. நான் எப்படி இருந்திருப்பார்? அழகா இருந்திருப்பாரா, அழகு இல்லாம இருந்திருப்பாரா? நான் ஆல்ரெடி இதெல்லாம் சொன்னேன் உங்களுக்கு. ஏசியா 53, ஏசியா தீர்க்கதர்ஷன் புஸ்தகம் 2-3 வசனம், 2 படிங்க. 2 53 அதிகாரம், ஏசியா தீர்க்கதர்ஷ புஸ்தகம் 53 அதிகாரம் 2வது வசனம் படிங்க.
இளங்கிளியைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவருக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை.
என்ன இல்லையாமா? நாம நினைச்சுக்கோ, இயேசு பிரபு சூப்பரா அழகா இருப்பார், சினிமா ஆக்டர் மாதிரி. என்ன அழகு இல்லையாமா அவருக்கு? என்ன சௌந்தரியம் இல்லையாமா?
சௌந்தரியம்.
அசல் தேவன் எவ்வளவு சௌந்தரியமானாலும் எவ்வளவு சொகசானாலும் அது நம்ம என்ன உன்னத பாடுகள் பார்க்கும்போது நம்ம நேசர் எப்படி இருக்கிறாரு? ஏன்னா தவள வர்ணுடு ரக்தவர்ணன் தமிழ் என்ன இருக்குது? வாசிங்க. பரமகீதம், பரமகீதம் உன்னத பாட்டா? உன்னத பாடல் எங்க இருக்குது அந்த வசனம்?
வெண்மையும் சிவப்புமான.
படிங்க.
5:10.
5:10.
என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர்.
எம்ப நேசர் எப்படி இருக்கிறாரு?
வெண்மையும் சிவப்பும்.
வெண்ணையும் சிவப்புமானவர். அசலு அவரு அசலான ரூபத்தை யாரும் பார்க்க முடியுமா? ஏசாயா பார்க்கிறாரு இல்லையா? அவர் மூஞ்சிய பார்க்க முடியல. அது அசலான் ரூபம். எங்க இயேசு கிறிஸ்துவோட அசலான் ரூபத்தை காமிச்சார் ஒரு ரஸ்கா. எங்க அந்த என்ன மலை உட்கார்ந்துருக்கணும், அந்த மலை மேல, கெச்ச மேல இல்ல, அந்த ரூபாந்தர கொண்ட மகளை என்ன கொண்ட தமிழ் என்னம்பாங்க, மறுரூபமானார் இல்லை அந்த கொண்ட அந்த மலை மேல. அப்போ அந்த ரூபத்தை பார்த்து சிசுடா என்ன பண்ணாங்க? பயந்து மயங்கிட்டாங்க. எப்படியாச்சும் அவர் மகிமை தக தக மாதிரி எப்படியாச்சு சூரியன் மாதிரி அவர் மகிமை தெரிஞ்சு. அப்பேற்பட்ட மகிமையுள்ள அவரு இந்த உலகத்துக்குள்ள நம்மளுக்காக எப்படி பிறந்தார் தெரியுமா? அழகில்லாத ஒரு நிலைமையில. என்ன என்ன வச்சனம் படிச்சீங்களா ஏசியால? என்ன என்ன இல்லாம அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. இன்னும் கீழே படிங்க.
அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்ல.
அசல் அவரை பார்த்துக்கிறவங்க யாரும் என்ன மாட்டாங்களாமா? விரும்ப மாட்டாங்களாமா? புரியுதா? அவரை பார்த்தா எப்படி இருக்காதா? யாருமே விரும்ப மாட்டாங்க, இஷ்டப்பட மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் இந்த உலகத்துக்கு சரீரம் தரித்து கொண்டு அவர் வந்தார். எதுக்காக? உனக்காக, எனக்காக. எந்தக்கு அது மாதிரி இல்லைனாக்கா யாருமே எங்களோட சரீரத்தையோட அழகு பார்த்து, சரீரோட சௌந்தரியம் பார்த்து இயேசு கிறிஸ்து கிட்ட யாருமே வரக்கூடாது. இந்த 30 வயதான இந்த வாலிப யார் தெரியுமா? தெரியுமா? சர்வ வல்லவரான தேவன், ஆதியில் இருந்த வார்த்தையான தேவன் அவர். யார் இவரு? இந்த இயேசுங்கிற மனிதன் யாரு? வார்த்தையா இருந்த தேவன். அதனால அவர் வார்த்தை கேட்டு, அந்த வார்த்தை விரும்பி, அந்த வார்த்தை கீழ்ப்பட்டு அவர் பின்பற்றுக்கு தான் வரோம் தப்பா. அவரை பார்த்து மேல் மேல் பார்வை பார்த்து யார் அவர்கிட்ட வரக்கு இல்ல.
உதாரணத்துக்கு ஆசாரிப்பு கூடாரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? ஏதாவது ஐடியா இருக்குதா? ஆசாரி கூடாரத்தைய தூரத்துல இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும்? தெரியுமா உங்களுக்கு? கருப்பா தெரியும். புரிஞ்சா? மேல பார்க்கறது எப்படி இருக்கு? கரையோனும் அழுக்கு பிடிச்ச மாதிரி தெரியும் அப்படியே. எதுக்குன்னா மேல மூடாக்கு என்னத்தை தயார் பண்ணுது? அந்த மீன் தோல் மூலியமா பண்ணுது. எது மூலியமா? மீன் தோல் மூலியமா அந்த மேல குடாரம் மேல எதைத்து அந்த என்ன சொல்லுவாங்க கவர் திரை, அது மாதிரி மீன் தோல் மேல அது தயார் பண்ணது. என்ன இருக்கு? எந்த கலர் இருக்கு? கரையோன்னு தெரியும். தூரத்துல பார்க்கணும் கரையோன்னு தெரியும். அதே மாதிரி இயேசுக்கு பார்க்கும்போது எப்படி தெரிகிறாரு? அழகு இல்லாதவனா தெரிகிறாரு. சௌந்தரியம் இல்ல, சொரூபம் இல்ல, எதுவுமே இல்லை. இன்னைக்கு நாளைக்கு அதனால்தான் அநேகர் இயேசு பார்க்கும்போது என்ன சொல்றாங்க? சிலுவை பார்த்து ஒன்னும் வேற இருக்கிற என்னப்பா இயேசு உண்மையான தேவன் வந்து எந்த காலம் செத்து போறாரு, அவர் ஒண்ணுமே பலம் இல்லாதவர் செத்து போயிட்டார், இப்படி இப்படி நம்ம பேரு ஏன் நினைக்கிறாங்க. வேணா யாரைத்து உண்மையா அவர் அந்த சிலுவை பத்தி வார்த்தைய கேட்டு விசுவசித்து மனம் திரும்பி சம்பூர்ணமா கர்த்தர் கைக்கு ஒப்பு கொடுத்து ஞானஸ்தானம் பெற்றாங்களோ, ஞானஸ்தானம் பெற்று யாரைத்த கிறிஸ்துக்குள்ள வர்றாங்களோ அசலான சுந்தர அந்த அழகு அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். புரியுதா சொன்னது? அந்த ஆச்சார கூடாரம் இருக்கும்போது வெளியிருந்து பார்த்தவனுக்கு கருப்பா தெரியும். யாரைத்தே கர்த்தரை நம்ப சுஜ கேட்டு அந்த வலிக்கிட்ட வந்து உள்ளுக்கு பிரவேசித்து அந்த பலிபீடத்தைய தாண்டி அதே மாதிரி கங்கா சொல்லுவாங்க அந்த கை கலர் அந்த இது அதை தாண்டி தொட்டி தாண்டி உள்ளுக்கு வராங்களோ அசலான அழகு அப்பதான் தெரியும். உள்ளுக்கு எந்த அளவுக்கு தெரியுமா? அந்த கேபூரியோட மகிமையுள்ள அந்த அழகான திரை உள்ளுக்கு போட்டிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால கிறிஸ்துக்கு வெளியிருக்க மட்டும் உனக்கு ஒண்ணுமே தெரியாது அழகு. கிறிஸ்துக்குள்ள பார்த்து சந்தோஷம் ஆனந்தத்தோட விசுவாச வாழ்க்கையில எல்லாம் விட்டடிச்சுட்டு கர்த்தர் தான் வேணும் யாரைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவளை பார்த்து இவன் பைத்தியக்காரன் தான் நினைப்பேன்.
வேணும். அதே நீ வந்து உள்ளுக்கு வந்து பார்த்துட்டு நினைச்சுக்கா, அவனுக்கு கூட நீ பைத்தியக்காரன் ஆயிருவ. இல்ல அன்புல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மேல இருக்கிற அன்புல என்ன பண்ணுவ? நீ ஆயிருவ. நீ உலகத்தை நேசிக்க மாட்ட, உலக சௌந்தரியத்தைய அழகைய நீயே நேசிக்க மாட்ட. யாருக்கு உண்மையான கர்த்தர் எனக்காக அவர் அழகைய எப்ப அழகு இல்லாம, எப்ப சௌந்தரியம் இல்லாம யாரும் கூட பார்த்து விரும்ப முடியாத ஒரு லெவலுக்கு எப்ப நீ அறியறியோ, நீயும் கூட அதே மாதிரி ரெடி ஆயிருவ. ஏன் நம்ம உபதேசத்துக்கு சொல்றோம், நகைங்க எடுத்து வேணும், அது வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம், இது எதுக்கு சொல்றோம்? என்ப கர்த்தர் யாரு விசுவசிச்ச கர்த்தர் எனக்காக என்ன யாரு விரும்பம் இல்லாதவன் ஆயிட்டாரு, விரும்ப தக்கவனா இல்லாம ஆயிட்டாரு. அதே மாதிரி இந்த உலகத்துல நானும் கூட யாருமே விரும்ப வேண்டிய அவசரம் இல்லை. யாரு பார்த்து என்னை அப்படி அழகை பார்த்து சந்தோஷப்பட அவசரம் இல்லை. யாரு நம்மளோட இப்ப மேல ரூம் பார்த்து, நம்மளோட அழகு பார்த்து, நம்மளோட மேக்கப் பார்த்து, அது பார்த்து இது பார்த்து என்ன வேண்டியது இல்ல, சந்தோஷப்பட வேண்டிய அவசரம் இல்லை. என்னை இஷ்டப்பட அவசரம் இல்லை. என்னை பார்த்து யார் இஷ்டப்படணும்? என்னை நேசித்து எனக்காக உயிர் கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்ன பண்ணணும்? என்னைய இஷ்டப்படணும். அவரு பார்வையில் நான் அவருக்கு இஷ்டம் வந்தா போதும், யார் இஷ்டம் இருந்தாலும் இஷ்டம் இல்லாட்டி பரவாயில்ல. இயேசு கிறிஸ்து எனக்காக யாரு விரும்ப முடியாதவனா, அந்த கல்வாரி சிலுவையில யாருமே பார்க்க முடியாதவனா அந்த கல்வாரி சிலுவை என்ன பண்ணாரு? தொங்கிக் கொண்டிருந்தார். அது எதுக்காக? எனக்காக. ஆனா நானும் கூட யார் விரும்பினாலும் விரும்பாட்டியும் கூட பரவாயில்ல வேணாம், நானும் என்னை நேசித்த நம்ம கிறிஸ்துக்காக, நம்ம கர்த்தர் இயேசு கிறிஸ்துக்காக நான் என்ன பண்ணுவேன்? வாழ்வேங்கிறது பரிபூர்ணம். அவன் கர்த்தருக்கு என்ன பண்ணுவான்? ஒப்பு கொடுத்துடுவான். இது நாம் புரிஞ்சாதான் நாம் பரிபூர்ணம் அவருக்காக என்ன பண்ணணும்? அறிஞ்சா அதானே தெரிஞ்சு வேண்டியா என்ன அறிவு. நீ எத்தனோ இருக்கு சொல்லணும், சொல்லிக்கிட்டு போனா எத்தனோ விஷயங்கள் இருக்குது இயேசு கிறிஸ்து பத்தி. ஏன் நம்மளுக்கு டைம் இல்லை, நான் பிஸி படிக்கிறக்கே. நான் சொல்லுவேன், எவ்வளவு சொல்ல கொஞ்சம் சொல்லுவான். அது நீ பூர்ணம் அறியணும்னா உட்கார்ந்து கர்த்தருக்கு நீ வசனம் படிச்சாக்க வசனத்துல அவர் என்னமோ உனக்கு நல்லா புரியும். அதுக்காக நீ எவனு பண்ணணும், எவ்வளவு நேரத்தையா ஒதுக்கணும், ஜெபம் பண்ணணும், படித்து தெரிஞ்ச வசனத்தையா வாசிக்கணும், கேட்கணும். அப்ப நீ என்ன பண்ணுவ? அவர் மாதிரி என்ன பண்ணுவ? மாற முடியும்.
சொன்ன மாதிரி அவர் எனக்காக சொரூபம் இல்லாம சௌந்தரம் இல்லாம யாரும் விரும்ப முடியாத நிலைமையில எனக்காக என்ன பண்ணார்? இந்த உலகத்துல வந்து வாழ்ந்து காமிச்சார். நான் என்னைய விரும்பணும், அவர் விசுவாசம் நானும் கூட அது மாதிரி என்ன ஆகணும், மாறணும். இந்த உலகோட சௌந்தரியத்தை எனக்கு அவசரம் இல்லை, இந்த உலகோட என்ன அழகு எனக்கு சம்பந்தம் இல்லை, அது இல்லை இது இல்லை. யார் என்னை விரும்பினாலும் விரும்பாட்டி என்னைய நேசித்து எனக்காக உயிர் கொடுத்தா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னைய நேசித்தா போதும். அப்ப எங்க மனசோட அப்படி அன்போட என்ன பண்ணுவான் அவன்? அது மாதிரி நடக்கிறது கத்துக்குவான். இல்லாட்டி என்ன பண்ணுவான்? இந்த சர்ச்சுக்கு வந்தா அது வேணாங்கிறாங்க, இது வேணாங்கிறாங்க, எங்க பாஸ்டருக்கு அது பிடிக்காது, பாஸ்டர் வச்சனை பத்தி என்ன சொல்ற உங்களுக்கு தெரியாது, புரியுதாங்க? பாஸ்டர் பார்த்தா ஊழிக்காரி பார்த்தா அவங்க பார்த்து நினைக்கணும் அவசரம் இல்லை. உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துய நீ அறிஞ்சினா அதை பார்த்து என்ன பண்ணுவனே நடப்பேன். அந்த அறிவில் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வளரணும். வளர்ந்தாதான் என்ன பண்ணுவோம்? அவர் மாதிரியே வாழ முடியும். இயேசு இந்த உலகம் ஏமே எல்லாத்துக்கும் அட்ராக்டிவா இல்லை. கேவலம் இயேசு கிறிஸ்து அத்தனை பேர் எந்த பின்பற்றாங்க தெரியுமா? பேதுரெல்லாம் பார்த்தா அவருடைய ஸ்மார்ட்னஸ் பார்த்தா அவர் அழகு பார்த்து எப்படி இருக்கானா, பட் அவர் ஏதாச்சும் கொடுத்தாரா? பேதுரு, யோகானு, யாக்கோபு இவங்க எல்லாம் கூட கர்த்தரைய பின்பற்றினாங்க. அவங்களுக்கு என்னாச்சும் கொடுத்தாரா இயேசு கிறிஸ்து? ஒண்ணு கொடுக்கலன்னு இருக்கிறது விட்டு அடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னார் இல்லையா? இந்த விஷயம் நம்ம எல்லாம் புரியணும். அதாவது நீ நாம் என்ன பண்ணோம்? கர்த்தரோட அறிவில் நம்ம என்னன்னு வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. இந்த உலக நாலேஜ் நீ எவ்வளவு இருந்தாலும் அதனால பிரயோஜனம் ஒண்ணும் இல்லை. வேணா இந்த உலகத்தை நீ படிச்சனால ஒரு 20 வருஷம் 30 வருஷம் டிகிரியில் சம்பாதினால என்ன ஒரு வகுத்துக்கு சாப்பாடு சம்பாதிச்சுக்கலாம் என்னமோ, அவ்வளவுதான். வேணா பரலோகத்தை மாத்திரம் சம்பாதிக்க முடியாது. எந்த நோக்கத்தோட எந்த ஸ்தானத்துக்காக கர்த்தர் இயேசு கிறிஸ்துடைய அழைச்சாரோ அந்த ஸ்தானத்துக்கு நீ அதுக்கு தகுந்த மாதிரி தகுதி உள்ளவனா நீ மாறணும்னா நிச்சயமா என்ன வேணும்? அவரோட அறிவுல நீ வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. இது ஒரு விசுவாசியோட என்ன நோக்கம். இந்த ஆலோசனை இந்த இது அவர் வந்து யாரைத்த வளர்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்துல அவருக்கு தகுந்த மாதிரி சிங்காசனத்தைய அதிகாரத்தை கொடுத்து ஆள்றதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்க போறார். இந்த காலம் செல்லாது.
உலகத்தை பார்க்கும்போது உலகம் நாள் நாள் பயங்கரமான ஒரு நிலைமைக்கு போய்கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் பயங்கரமான யுத்தம் நடந்துட்டு வருது, பயங்கரமான நோவுகள், பயங்கரமான பஞ்சங்கள், பூகம்பங்கள். நாள் நாள் வளர்கிற மனிதர் பயப்பட்டு கொண்டிருக்கிறார். எந்த நேரத்தில் என்ன ஆகுமோ யாருக்கும் தெரியாத ஒரு நிலைமை உலகம் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கூட அவர் வருகைக்கு அடையாளங்கள் நம் மினுக்கா நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய சகோதரனே சகோதரன், அவர் வரப்போறார். யாரைத்தே அவர் சொந்த ரத்தத்தை ஏற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கை வாரசா இருக்கிறதுக்காக, அதுக்காக வேண்டிய தகுதி பெற்று வளர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவரையோட எல்லா விஷயத்துல ஆள்றவங்களா அவர் நியமிக்க போறார். அதுக்காக அழைக்கப்பட்ட சகோதரி சகோதரனே, நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிற, எத்தனோ வச்சனங்கள் நீ கேட்டிருக்கிற, எத்தனோ உபதேசங்கள் கேட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட எத்தனோ நாள் ஆச்சு. பிரிய சகோதரன், ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிற, எவ்வளவு வளர்ந்திருக்கிற, எந்த நோக்கத்தோட நீ ஓடிக்கொண்டிருக்கிற, எந்த ஆசையோட நீ நடந்து கொண்டிருக்கிற. நீ வாலிபனா இருக்கலாம், வாலிப பிள்ளையா இருக்கலாம், சிறுசா இருக்கலாம், பெருசா இருக்கலாம். உன்னை கர்த்தர் வாரசுல இருக்கிறதுக்காக உன்னை அழைச்சிருக்கிறார். அதனால கர்த்தரோட வச்சனம்ங்கிறார் வித்து போல உன்னைய திரும்பி பிறக்க வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த அந்தியூர்ல இருந்து கொஞ்சம் பேர் வாரசர் இந்த பரலோகத்துக்கு வர வேண்டிய அவசரம் இருக்குது. வாரசர தகுதி பெற்று கர்த்தரோட இயேசு கிறிஸ்து ஒரு துணையா அவர் சிங்காசனத்துல உட்கார வேண்டிய காக கர்த்தர் அழைச்சிருக்கிறார். அதுக்காக அழைக்கப்பட்ட சகோதரி சகோதரனே, நீ கேட்ட வச்சனம் படிக்கு நீ எல்லா விஷயத்துல வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. விசுவாச வளர்ச்சி ஆக வேண்டிய அவசரம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோட அறிவில நீ வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. இந்த விஷயத்தை நீ, Hallelujah, praise God. இந்த விஷயத்தை நீ தள்ளி விடாதே.
Hallelujah. Praise the Lord. இந்த சாயங்காலம் நீ ஒப்பு கொடுத்து கர்த்தாவே என்னை நீங்க அழைச்சிருந்ததுக்காக நன்றி. எந்த தகுதி இல்லாத என்னைய இந்த சாயங்கால நேரத்துல உங்க நோக்கத்தைய, உங்களோட சித்தத்தைய, உங்களுடையோட திட்டத்தைய என்ன வச்சிருக்கிறீங்க. எத்தனை நாளா நான் எத்தனை வசனம் கேட்டும் கூட அதைய பார்த்து பார்க்காம விட்டடிச்சிட்டு என்னோட இஷ்ட பிரகாரம் நடந்துட்டு வரேன். இந்த சாயங்கால நேரத்துல இந்த வசனம் மூலியமா ஐயா நினைவு கூடினாக்கு நன்றி கர்த்தாவே என்று கர்த்தருக்கு அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணலாம். ஹalleluya, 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 ஸ்தோத்திரம், ஹalleluya, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹalleluya, ஹalleluya. கர்த்தாவே பரிசுத்தாவியானவரே என்னை வளரக்காக கிருபை கொடுங்க. உங்களோட சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன். என்னை பலப்படுத்துங்க. உங்களோட அறிவில ஞானத்துல வளரக்காக கிருபை கொடுங்க.
ஜெபம் செய்து கொள்வோம். பரிசுத்தமான எங்கள் பிதாவே, உம்மை போற்றி புகழுகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறீர். மீண்டும் அப்பா இந்த நாளிலே இந்த மாலை நேர சுவாமி உம்முடைய ஊழியக்காரர்களோடு தகப்பனீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. வளர்ச்சி நாங்கள் எவ்விதமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு உணர்ந்ததற்கு நன்றி ஆண்டவரே. ஆமே காலகட்டத்தில் சுவாமி அப்பா தேவன் எங்களுடைய ஜீவித்துல அப்பா சொத்திருக்கிறோம் அப்பா. சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து நாங்கள் அவிசுவாச நின்று விடாமல் விசுவாசத்தில் ஒவ்வொரு வினாடி வளர்த்தக்க கிருபை செய்யும் ஆண்டவரே அப்பா. எங்களுக்கு நாங்கள் மாத்திரம் பரிசுத்தவான்கள் விசுவாசம் என்று சொல்லிக் கொள்ளாமல் அப்பா அநேகருக்கு நாங்கள் தகப்பனே அப்பா மாதிரியாக இருக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. உன் அன்பிலும் அறிவிலும் வளரும் தகப்பனே அநேகருக்கு சுவாமி அப்பா நாங்கள் தகப்பனை வழியாக இருக்க நாங்கள் கிருபை செய்யும். அப்படியாக கேட்டால் ஒவ்வொரு பிள்ளை மீது முத்திரித்து சுவாமி ஆண்டவர் அப்பா சோத்தரிக்கிறோம் அப்பா. சாட்சியாக நிறுத்துமாறு உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தகப்பனை சோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனே நீ நினைவு சுவாமி ஆண்டவர் அப்பா அறிவு ஞானத்திலும் வளர கிருபை செய்யுமாறு உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீசஸ் கிரைஸ்ட் அப்பா ஐயா நாளை கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய சந்நிதி அனுபவி கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி. இந்த முதல் நாட்டிலே சுவாமி ஆண்டவர் அப்பா ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உடைய பிள்ளை நிமித்தமாக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவர் அப்பா. அப்பா நீர் வருகை தாமதமான சுவாமி ஆண்டவரே மீண்டும் நாங்கள் நாளை கூட தங்க கிருபை செய்யும். அப்படியே கூட வந்து ஒவ்வொரு பிள்ளையும் நினைவு அப்பா வளர்ச்சியிலே அப்பா தேவனை தேடி உமக்காக சாட்சி ஜீவிக்கவும் பிள்ளைகளை ஆசீர்வதிக்குமாறு உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இந்த ஒவ்வொரு பிள்ளையும் அப்பா தனிப்பட்ட முறையில எங்கள் குடும்பங்களோட பிரச்சனைகளை அகற்று சுவாமி சோத்திருக்கிற நாளை தினத்தில் அப்பா தேவனை சோத்திருக்கிறோம். ஞானஸ்தான விஷயத்திலே ஆண்டவரப்பா நீர் மகிமை கனமடைய தக்கதாக சுவாமி அப்பா பிள்ளைகளுடைய பிரச்சனை விஷயம் அற்புத ரீதியான காரியம் செய்வார் உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் சுவாமி. பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்குமாறு இருக்கும் எங்களோடு புறப்படுகிற பிள்ளைகளோடு கூட ஆவியானவர் துணை நடத்துமாறு கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்டு வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.